ஃபஸ்ட்டு உங்களுடைய தொழிலில் இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்தும். சுய தொழில் செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர் வெளிநாட்டில் வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்கத்தில் வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய வக்கர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக மாற்றங்கள் வரும். நம்ம நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்தால் எல்லாமே நமக்கு நல்ல விதமாக நடந்துரும் நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். உழைப்புன்ற விதையை போடும் பொழுது தான் விருட்சம் அப்படின்ற வளர்ச்சி ஏற்படும். விதை போட்டால் தான் செடி வரும் இல்லையா? அந்த மாதிரி மிதுன ராசியில் பிறந்தவங்க, அதுவும் மிதுன ராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் 3வது பாதம் 4வது பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதம், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதம், இந்த 9 பாதத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு